எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சோளிங்கர் யோக நரசிம்மர் கோயில், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இந்த கோயிலோட சிறப்பம்சங்கள்னா நூ இது வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தி நாலாவது திருத்தலமாகும். இந்த கோயிலுக்கு போகணுன்னா சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணம் போயிட்டு அரக்கோணத்துலேருந்து சோளிங்கர் போகணும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச பெஸ்ட்டு ரூட்டு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ட்ரெயினில் போகிறது தான் பெஸ்ட்டு. சென்னையிலேருந்து சோ அரக்கோணம் ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து சோளிங்கருக்கு ரெகுலர் பஸ் இருக்குது. ரெகுலராக சோளிங்கருக்கு பஸ் இருக்குது. அங்கே சோளிங்கர் போய் இறங்கிட்டு அங்கே இறங்குனோடனே எதிரில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் ஆஞ்சநேயர் கோ கோயில் ஒன்று சந்நிதி ஒன்று இருக்குது. அங்கே பக்கத்தில் குளம் இருக்குது. அங்கே தங்கிட்டும் போகிறாங்க சில பேர். அங்கே குளிச்சுட்டு போகலாம், தலையில் தண்ணி தெளிச்சிட்டு போகிறவங்களும் போகிறாங்க. அதை முடிச்சுட்டு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. அது நடந்தும் போகிறாங்க, சில பேர் ஆட்டோலேயும் போகிறாங்க. நான் நான் வந்து நடந்து தான் போனேன். அந்த கோயில் அடிவாரத்து ரெண்டு இந்த பக்கம் இல்லை, அதான் கொஞ்சம் தூ பெரிய மலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றஞ்சு அடி படிக்கட்டு ஏறணும். சின்ன மலை பார்த்தீங்கன்னா நானூற்றி ஏழு படிக்கட்டு ஏறணும். இப்போ நீங்கள் எதனா பொருள் எதனா எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கீழேயே தடி வாங்கிட்டு போயிடுங்க. தடி இல்லை கொம்பு எதனா வாங்கிட்டு போயிடுங்க. எதுக்கு சொன்னால் குரங்கு மேலே இருக்குது, அது எல்லாமே அட்டகாசம் ஓவராக இருக்கும். தலையில் பூ இருந்தால் கூட பிரித்து சாப்பிட்ருங்க. அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கீழேயே எல்லாமே வாங்கிட்டு போயிடுங்க. இந்த பெரிய மலையில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மர் இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா அமிர்தவல்லி தாயார் இருக்காங்க. சரிங்களா? சின்ன மலையில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், யோக ஆஞ்சநேயர் இருக்கார். அதுக்கு ஆப்ப அங்கே வந்து அங்கேயும் மேலே ஒரு குளம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ராமரும் ராமரும் இருக்கார். இதுதான் நான் போன ரூட் சொல்லிட்டேன். இப்போ வரலாறு பற்றி நான் சொல்லி
சோளிங்கர் யோக நரசிம்மர் வரலாறு. நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயிலில் மூலவர் யோக நிலையில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். ஒரே குன்றாலான பெரிய மலையின் மீது யோகலட்சுமி நரசிம்மரும் அமிர்தவல்லி தாயாரும் அருள்பாலிக்கின்றனர். வைகுந்தம், திருப்பாற்கடல், திருவேங்கடத்திற்கு நிகரானதாக கருதப்படும் இத்தலம் பராங்குச சோழன் என்ற மன்னன் மூன்றாம் நூற்றாண்டில் இக்கோயிலை கட்டினான் என்று கூறப்படுகிறது. சோளிங்கரின் புராண பெயர் கடிகாசலம் ஆகும். ஆழ்வார்கள் திருக்கடிகை என்று அழைத்தனர். ஆச்சாரியார்கள் சோழசிம்மபுரம் என்று அழைத்தனர். தற்காலத்தில் இவ்வூரானது சோளிங்கபுரம், சோளிங்கர் என்று அழைக்கப்படுகிறது. சோளிங்கர் தலத்தின் விமானம் சிம்ஹ சோஷ்டாகிருதி விமானம் எனப்படுகிறது. வைணவ தலங்களில் மூலவரின் கருவறையிலேயே உற்சவ திருமேனிகளையும் தரிசிக்கலாம். ஆனால் இத்தலத்தின் உற்சவர் பக்தோசித பெருமாள் சுதாவல்லி, அமிர்தவல்லி எனும் தனது இரு தேவியருடன் மலை அடிவாரத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் பக்தவத்சல பெருமாள் கோயிலில் உள்ளது. பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் நடைபெறுகிறது.
இந்நாளில் திருமஞ்சனம் செய்து பிரார்த்தனை செய்வது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. கார்த்திகை மாதத்தில் உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெறுகின்றது. யோக நரசிம்மராக கண்மூடிய நிலையில் இருக்கும் மூலவர் கார்த்திகை மாதத்தில் மட்டும் கண் திறந்து பக்தர்களுக்கு அருளுவதாக ஐதீகம். ஸ்ரீயோக நரசிம்மருக்கு சோளிங்கரை தவிர பல இடங்களில் கோயில்கள் உள்ளன. ஆனால் யோக ஆஞ்சநேயருக்கு இங்கு மட்டுமே கோயில் உண்டு. சோளிங்கரில் முதலில் லட்சுமி நரசிம்ம சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு பிறகு ஆஞ்சநேயரை தரிசிப்பது ஐதீகம். யோக ஆஞ்சநேயர் நான்கு திருக்கரங்களுடன் காட்சி தருகிறார். ஒரு கரத்தில் சங்கு, மற்றொரு கரத்தில் சக்கரம், மற்ற இரு திருக்கரங்களில் ஜபமாலைகள் உள்ளன. சோளிங்கர் தலத்தில் வைகானச ஆகம முறைப்படி பூஜைகள் நடத்தப்படுகின்றன. பேயாழ்வார், திருமங்கையாழ்வார், ஸ்ரீமன் நாதமுனிகள், திருக்கச்சி நம்பிகள், ராமானுஜர், மணவாள மாமுனிகள் முதலான ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் இத்தலத்தினை தரிசனம் செய்துள்ளார்கள். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது அறுபத்தைந்தாவது திவ்ய தேசமாகும். இத்தலத்தினை நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பேயாழ்வார் முதலானோர் மங்களாசாசனம் செய்துள்ளனர். ஸ்ரீலட்சுமி நரசிம்மரை வணங்கினால் குழந்தையின்மை, திருமணத் தடைகள், வியாபார நஷ்டத்தினால் ஏற்படும் கஷ்டங்கள் முதலான பிரச்சனைகள் தீரும் என்பது ஐதீகம். நரசிம்ம குளத்தில் நீராடினால் பிரம்மஹத்தி தோஷம் முதலான சகல தோஷங்களும் நீங்கும் என்பதும் ஐதீகம்.
வியாழக்கிழமைகளில் பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி லட்சுமி நரசிம்ம சுவாமியை தரிசித்தால் வேண்டியதெல்லாம் கைகூடும். சென்னையில் இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் வேலூரிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் சோளிங்கர் அமைந்துள்ளது. திருவிழாக்கள் கார்த்திகை மாதம் ஐந்து வெள்ளி, ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் லட்சார்ச்சனை நடைபெறும். சித்திரை பிரம்ம உற்சவம் பத்து நாட்கள். வைகாசி நரசிம்ம ஜெயந்தி, காஞ்சி கருட சேவை, ஆடிப்பூர உற்சவம், ஆவணி பவித்தோற்சவம், புரட்டாசி நவராத்திரி, ஐப்பசி மணவாள மாமுனிகள் உற்சவம், மார்கழி ராப்பத்து பகல்பத்து உற்சவம், தைப்பொங்கல் விழா, மாசி தொட்டாச்சாரியா உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படும். வெள்ளிக்கிழமைதோறும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் நடைபெறும்.